அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் பதினேழாம் நாள் வெள்ளிக்கிழமையில் ஏகாதசி. புரட்டாசி மாதம் என்பதே பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். அதிலும் ஏகாதசி பூர்வ ஜென்ம பாவங்கள் கூட நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். எவர் ஒருவர் இந்த ஏகாதசி நாள்ல விரதமிருந்து வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில, அதாவது அவங்களுக்கு முன்னாடி இருந்த ஏழு தலைமுறையினரோட பாவமும் கூட நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்பேற்பட்ட இந்த ஒரு சக்தி வாய்ந்த நாள்ல சுக்கிரகோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும், எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமா தீருங்க. இந்த மாதத்துல, அதாவது நாளை தினம் புரட்டாசி சனிக்கிழமை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், தீபாவளி திருநாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உடைதானம் செய்ய விரும்பினாலும், நிறைய இல்லங்கள்ல இருந்து கேட்டிருக்காங்க, உடைதானம் செய்ய விரும்பினாலும் ரூபாய் முப்பதில் இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் நம்ம ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். ரூபாய் முப்பதிலிருந்தே செலுத்தலாம். அதை பற்றிய மேலும் விவரங்களுக்கு nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சத்ரு சம்ஹார வேல் பூஜை கந்த சஷ்டி என்று நம்ம சேனல் சார்பாக தனியா பரிகார யாகம் நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த யாக வேள்விக்கு ஒரு குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு ரூபாய் எண்பது. ஒரு குடும்பத்துல இப்ப ஒருத்தர் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்து அந்த யாக பூஜையில யாகத்துல வந்து அவங்களுடைய பெயருக்கு யாகம் செய்வதற்கு ரூபாய் எண்பது வசூலிக்கப்படுது. அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள்ல கல்லுப்பு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்துக்கோங்க. அதை ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுக்கோங்க. சாயங்காலம் முடிஞ்சா நேரா பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை கும்பிட்டுட்டு அங்க கண்டிப்பா துளசி இலைகள் தருவாங்க. அந்த துளசி இலைகளை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டுல பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சுட்டு அந்த கல்லுப்புல மேல நீங்க கையில கொண்டு வந்தீங்க இல்லையா, அந்த துளசி இலையை வச்சு மனதார உங்க மனசுல என்ன இருக்கோ, என்ன குறைகள் இருக்கோ, சொல்ல முடியாத வேதனைகளாக இருந்தாலும் சரி, சொல்லி தீர்க்க முடியாத வேதனைகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் சரியாகணும்னு தெய்வத்திடம் ஒப்படைங்க. மனதார வேண்டிக்கோங்க. அந்த தீபத்தை பார்த்து வேண்டிக்கோங்க, அந்த கல்லுப்பை பார்த்து வேண்டிக்கோங்க, துளசியை பார்த்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அப்படியே அந்த பூஜை அறையிலே அது இருக்கட்டும். மறுநாள் காலை துளசி எடுத்து கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு உப்பை எடுத்து ஓடும் நீர்ல போட்டுருங்க. இல்லை தண்ணீர்ல போட்டு கரைச்சு கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. உப்பை அப்படியே அப்புறப்படுத்த வேண்டாம், கரைச்சு அப்புறப்படுத்தணும். இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.